இது சொல்லிகிட்டே இருக்கச்ச சில தடங்கள் ஏற்பட்டது. அதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லச்சே என்றைக்குமே ஒரு தடங்கள் நிறையா வரும். பெருமாள் அடையிறதுக்கு வந்து என்ன தான் தீர்மானம், அதுக்கு அடையிறதுக்கு சில விரோதிகள் இருக்கா இல்லையா? அதே போல் இலக்கியத்தை மின்சாரம் வர மனுஷன் காலிங் பில் அடிக்கிறது இப்படி வரதெல்லாம் இருக்கிறதுனால இப்போ சிறிய தடங்கள் ஏற்பட்டது. க்ஷமித்தருள் வேணும். இதையே அதன் தொடர்ச்சியாக பாவித்து கொண்டு அனுபவிக்க வேண்டும் பிரார்த்திக்கிறேன். குலசேகராழ்வா பற்றி பேசிகிட்டு இருந்தோன்னு படியாக கிடந்தான பவளாய் காண்பேனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படி இருக்கச்ச அவர் படியாக கிடந்து படவாக பார்க்க முடியுமான்னு பார்த்தா, நான் பழையா எங்கே எடுத்துட்டேன்னா பெருமாள் இது கைங்கரியத்தை ஏற்றுண்டு முகம் பிரகாசமாக இருந்து சிரிப்பாக இருந்தான்னா சந்தோஷ முகம் விகசித்து இருந்ததுன்னாக்க அவன் கைங்கரியத்தை ஏற்றுட்டான் அப்படின்னு சொல்லி நான் பட பாடுவாய் காண்பேனே. அதிலேருந்து உன் பாடு என்பதை கைங்கரிய பிரார்த்தனையை பண்ணியதாக அர்த்தம் கொள்ள வேணும். அதான் உண்மையான அர்த்தமும் கூட. நம்மாழ்வார் திருவாய்மொழி மூணு மூணாம் பத்து மூணாம் ஒன்றால் ஒழிவு காலமெல்லாம் இதில் வந்து எல்லா காலமும் எல்லா காலம் நேரம் மற்றும் அத்தனை சேவைகளையும் குறைவில்லாமல் தான் மட்டுமே செய்யணும் என்பதை கூறுகிறார். அது உதாரணமாக லக்ஷ்மணனை காமிக்கிறார். கானகத்திலும் நாட்டிலும் வீட்டிலும் அரசாங்கம் நடத்துவதிலும் ராமனுக்கு செய்த கைங்கரியத்தை, நித்திய கைங்கரியத்தை இதைத்தான் கொள்ள வேண்டும். ஒழிவு காலமெல்லாம் உடனாமண்ணி வழிவிழாடு செய்ய வேண்டும் நான் அப்படின்ட்டு. இது நான்காம் வேற்றுமையான ஆயபதம் கூறுகிறது. இதைத்தான் நான்காம் வேற்றுமையான ஆயபயம் ஆயபதம் கூறுகிறது. இந்த மாதிரி இந்த மாதிரி கைங்கரிய பிரார்த்தனை எப்பொழுது நிரந்தரமாக நடக்க வேண்டும் விருப்பமுடையவர்கள் பேசுகிறார்கள். எனக்கு முன்காலத்தில் எம்பெருமானை பற்றி ஞான அறிவு இல்லாமல் இருந்து ஏற்பட்டு நான் எப்பொழுது சேவிப்போன்ற அவஸ்தை காரணமாக எனக்கு உறக்கமே வரல, தூக்கமே வரல. அவன் சேவித்த பிறகு தூக்கம், ஆ பார்த்துட்டு நம்ம எப்போ சேவிச்சாச்சே நீ ஞானம் வந்து கொடுத்தோன்னு அவனை பார்த்தவன் அதே கண்ணில் நின்று என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நீங்காவேங்கிற மாதிரி கண்ணு மூட உறக்கமும் வரல, ஒன்றும் வரல, அதை பற்றி சிந்தனையாக அப்பவும் எனக்கு உறக்கம் வரல அப்படிங்கிறார். பொய்கை ஆழ்வார் பழுதே பலகாலம் போயின, இப்பொழுது நினைப்பது போல இதற்கு முன்பு நினைக்காமல் வீணாக போயினவே என் வாழ்நாள் வாழ்நாள் காலங்கள் என்று இப்போதை இந்த பாசுரம் மூலம் தெரியப்படுத்துகிறார். திருமந்திரம் எட்டு அக்ஷரங்கள், எட்டு இழையாகவும் இழை நூ நூல் அது ஒவ்வொரு இழையாக இருக்கும், எட்டு இழை, மூன்று பதங்கள், மூன்று சரடாய் மங்களசூத்திரம் போல் தாலி கயிறு, தாலிக்கு மூன்று கயிறு இது பண்ண மூணு இது கயிறு இழையாக இருக்கணும், தாலி கயிறு தாலி சரடு உள்ளது. திரும்ப அதாவது திரு எட்டு அக்ஷரங்களாகவும் எட்டு இழையாகவும் மூன்று பதங்கள் மூன்று சரடாகவும் மங்களசூத்திரம் போல் உள்ளது.
சாதாரணமாக தாலி சரடு பதினாறு நூல் எழையோடு ரெண்டு சரடாக இருக்கும். இந்த திருமந்திரத்தின் மங்கள சூத்திரத்தோடு ஒப்பிட்டு சொன்னால் திருமந்திர சப்தம் உடையவர்களுக்கு திருமந்திர சம்பந்தம் சப்தம் திருமந்திர சம்பந்தம் உடையவர்களுக்கு எம்பெருமானை கணவன் என்கிற என்பதாகிறது. கணவன் எப்படி தன் மனைவியை ரட்சிக்கின்றானோ எம்பெருமான் ரட்சகத்தோட பூர்த்தி செய்து நம்மை எப்போவுமே ரட்சிப்பார். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை எம்பெருமானில் இருக்கணும். கண்டிப்பாக ரட்சிப்பான், இவனை விட்டால் வேறு கதியே கிடையாது அப்படின்ட்டு. நாராயணாயபதத்தின் முக்கிய சாராம்சத்தை கொஞ்சம் பார்க்கலாம். ர எழுத்து நித்தியமற்றதை குறிக்கிறது, ந எழுத்து அப்படி இல்லை என்று என்கிறது. அதாவது நரவஸ்துக்கள் நித்தியம் என்கிறது. அண் என்ற பதம் நாரா என்பதில் கடைசியில் சேர்ந்து நித்திய வஸ்துக்கள் ஒன்றல்ல, பல ஆயிரக்கணக்காக இருக்குது, எண்ண முடியாத கூட்டம் கூட்டமாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த கூட்டம் மகத்து தொடங்கி பிருத்திவி வரை உள்ள இருபத்தி நாலு தத்துவங்கள், தேவர் மனித திரியக்கின் பிராணி பிராணிகள் அனைத்தும், அனைத்து வித தாவரங்கள், நித்தியபூதி லீலாவதி கிரகங்கள், சூரிய சந்திர துவாரபாலகர் திக்பாலகர் பிராட்டிமார்கள், பரமபுருஷர் அவனின் அத்தனை கல்யாண குணங்களும், பிரம்மா ருத்ர இந்திரன் பிரம்மா ருத்ர இந்திரன் முதலிய உள்ளிட்ட அனைத்து தேவர்கள், அவர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்தும் பகல் இரவு காலங்கள் இவை அடங்கியது. அது மட்டும் இல்லாமல் முக்தர் பக்தர் நித்தியர் கைங்கரியர்கள் கைங்கரியப்பவர்கள் ஆதிசேஷன் கருடன் விஸ்வக்சேனர் இவர்களுக்கு அவர்களுக்கு உதவும் சாமராதிகள் மேலும் பல சேர்ந்து அது ஒரு அண்டம். இதே போல் எண்ண முடியாத அளவுக்கு அண்டங்கள் உள்ளது. ஒரு பொருள் அழிவில்லாமல் இருந்தால் நித்தியம் தத்புருஷ சமாசம். ஒரு பொருள் மாறுபட்டு அதன் பெயர் ரூபம் குணம் மூலத்தில் இருந்த மாதிரி இருந்தால் அதுவும் நித்தியமே என்று கொள்ளணும். எதற்கும் அழிவு என்பதே இல்லை. இதுதான் நாரத பதத்தின் விளக்கம். அயன பதம் தத்புருஷ தத்துவம் அனைத்து அண்டங்கள் உள்ளடங்கிய அனைத்துக்கும் ஆதாரம் ஆதாரமாக எம்பெருமான் உள்ளான். அவனே ஆகவே அவனே பரமாத்மா. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் இருக்கணும். அதாவது க எண்ணெயை கிண்ணத்தில் இருக்கணும்னா கிண்ணம் இருக்கணும் இல்லையா, நெய் தண்ணியாக இருக்கும், கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் வேணும். ஏதாவது ஒரு ஐட்டம் அது இது வாங்குகிறோம், அதுக்கு ஏதாவது சாமான் வாங்கிட்டு வரோம், பை தே அரிசி ரேஷன் இது அரிசி வாங்கிட்டு வரோம், அதுக்கு பை தேவையாக இருக்குது, தொங்க இல்லாட்டி கீழே கொட்டி போடுமே. அதனால் அனைத்து அண்டங்கள் உள்ளடக்கிய அத்தனைக்கு இது இதுக்கு நம்ம சின்ன விஷயம் அரிசி பருப்பு இதுகளுக்கே இது மாதிரி தேவைப்படுற ஆதாரமாக. அப்பேற்பட்ட அனைத்து அண்டங்கள் உள்ளடக்கிய அனைத்துக்கும் ஆதாரமாக எம்பெருமான் உள்ளான். ஆகவே யார் பரமாத்மா? அவன் மட்டுமே, அவனே பரமாத்மா, நாராயணன் மட்டுமே பரமாத்மா அப்படின்னு கொள்ளணும். பகுவிரீகி சமாசம்னாக்க நாரங்களை அயனமாக ஆச்சரியமாக, ஆச்சரியமாக ஆதாரமாக உடையவன். இதற்கு அர்த்தம் என்னன்னாக்க, மிக உயர்ந்தவனான பகவான் அனைத்து சேதனா சேதனங்களிலும் அந்தர்யாமியாக புகுந்து அவனது கருணையை வெளிப்படுத்துகிறான். உதாரணம் நரசிம்மன், எல்லா இடத்தும் அந்தர்யாமியாக இருந்தார். மேலே சொல்லப்பட்ட பரத்வம் கருணை இவைகளுடன் அந்தர்யாமித்துவம் அவனை அடைய உபாயம் உபேயம் அவனை அடைதல் போன்றதை அயன என்று குறிக்கிறது. அதாவது அந்தர்யாமி அவனை அடையிறது என்ன, உபாயம் என்ன, உபேயம் என்ன, அவனை அடைதல் எப்படியெல்லாம் அடையலாம் அவனை பக்தி அப்படிங்கிறத அயன என்ற வார்த்தையான குறிக்கிறது. இதனால் நமக்கு கிடைத்த பலன் என்ன? எல்லாம் எம்பெருமான், எம்பெருமானே தாய், எம்பெருமானே தந்தை, எம்பெருமானே சுற்றத்தவர்கள், எம்பெருமானே எனக்கு எல்லாம், என்ன சொத்து சுகம் அது அத்தனை இதுவுமே இது என்னதான் என்ன நானே எம்பெருமானுக்கு தான். அப்படி தனியாக நான் தனியாக சொத்துன்னு தனியாக சொல்லணும்னு தேவையில்லைன்னாலும் வார்த்தை விஷயங்களுக்காக சொல்ல வேண்டிய வழக்கங்கள் உண்டு. என்னை கொண்டு உன்னிலிட்டேன், என்னை உன்னை கொண்டு என்னோட என்னை உன்னிலிட்டேங்கிற மாதிரி நீ நானும் பரஸ்பரம் ஆகிட்டோம். நானும் நீ ஒன்றானதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து நான் என்னுடையது எனக்கே உள்ள சமர்ப்பிக்கிறது வந்து சொல்ல முடியாது. நீயே நானே என்னது உன்னதுங்கச்ச, நீ எல்லாமே எனக்கு நீ தானே. அப்போ பொண்ணு இது பாரியாள், அப்பா, தம்பி, தந்தை, மற்ற சுற்றத்தவர் சுற்றத்தவர் எல்லாரும் என்ன எல்லாருக்கிச்ச நல்லா நீ அப்படிங்கிச்ச எம்பெருமானே நமக்கு எல்லாமா எல்லாமுமாக ஆவான். அதாவது நமக்கு இதுதான், இதில் தான் எம்பெருமான் இல்லை அப்படிங்கிறது இல்லை, எம்பெருமான் நமக்கு எல்லாமுமாக ஆவான். அவனே எமக்கு எல்லாம். நம்முடைய காத்து ரட்சிப்பனும் காக்கு காக்க முயலவன் கண்ணபிரவான் கண்ணபெருமான். அவனை அவன் ரட்சிப்பனும் அவனே. நம்ம வந்து நம்ம ஏதாவது இது பண்ணோம்னாக்க ஓடி வருவானாம், வாசல் வந்து நின்றுட்டுருப்பானாம். அதாவது இந்த இதை ஒரு இதை சொல்லுவாங்க, படித்தேன் இதில் பண்ணிச்ச மகாபாரதத்தில் கேட்டான் உத்தவ, எப்பா கிருஷ்ணா நீ வந்து இவ்வளோ தூரம் நீ ரொம்ப அலற விட்டுருக்கணுமா, நீ அவள் எவ்வளோ கஷ்டப்பட்ட துருவ துரியோதன சபையில் மானபங்கம் வழிச்ச, நீ வந்து என்ன ஏன் அவளை காப்பா உடனே வந்திருக்கலாமே அப்படிங்கிச்ச கிருஷ்ணன் சொல்கிறாராம், இதை பாருப்பா நான் வாசலையே நின்றுட்டு இருந்தேன், எங்கே அரண்மனை வாசலையே நின்றுட்டுருக்கேன், எவனாவது என்னை கூப்பிட்றானா பார்க்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். தர்மன் தான் தான் தர்மன் தர்மசிந்த உடையவன் அவனை கூப்பிடவே இல்லை, நினைக்கவே இல்லை. அதுவே ஞானம் வந்து சூதாட பண்ணி தெரிஞ்சிடப்படியே மொத மொத்தமாக நான் பேக் பண்ணி அனுப்பிச்சுட்டான் துவாரகாக்கு முதல்ல அவன் போகிறதுக்கு முன்னாடியே.
அப்புறம் அர்ஜுனன் பீமனை சுத்தமாக விட்டு அவன் ஒன்றுமே கிடையாது, கையில் கதையாச்சுன்னு சுற்றின்னு இருப்பான். அது அர்ஜுனன் இவன் என்னதான் இது பண்ணாலும் அவன் நண்பனாக இருந்தாலும் அவனும் தன் வில் மேலே இந்த இது மேலே வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தான், இதை வச்சுண்டு நம்பிக்கையை வச்சுண்டு. நகுல சகாதர் யாருமே என்னை கூப்பிடலை. திரௌபதி வந்து என்ன செஞ்சாள்னா, முதல்ல பீஷ்மன் துரோணாதிகளை பார்த்து கூட்டா, வா காப்புங்க நீங்களாம் இருக்க ராஜாவே, அப்போ இவாளே பீஷ்மரே துரோணரே கிருபாச்சாரியாரே நீங்கள் எல்லாரும் என்னை காப்பாற்ற நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க சே. அப்போ கூட அவ வந்து ஒரு அவர் அதாவது ஒரு துரியோதனனுக்கு அவர்கள் கட்டுப்பட்டவர்களாக இருந்ததுனால் அவரால் ஒன்றும் செய்ய முடியாமல் கொடுத்து. ஸோ இதில் என்ன இது, சுற்றம் சூழல் பந்துக்கள் அத்தனை கணவன் அத்தனை பேராலும் கைவிடப்பட்டாள். கடைசியில் என்ன செஞ்சாள்னா தன்னோட சுய பிரயத்தனத்தினால கையை வச்சுன்னு மடக்கிண்டு இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப முயற்சி பண்ணால் தன்னை சுய பிரயத்தனம் நான் என்னால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற. அதுலேயும் அவள் தோல்வி அடைந்த பின் தான் அவன் வந்து கடைசியில் துவாரகா நிலையாச்சுதா கோவிந்த புண்டரீகாட்சா ரட்சமாம் சரணாகதம் அப்படின்னு கடை குடிச்ச அந்த குரல் கேட்டது பாரு. நான் வாசலில் நின்று சொன்னேன் தவிர மானசீகமாக வாசல் நின்று இருக்கேன். நான் எங்கேயோ சண்டை போட்டிருந்தாலும் உடனே அவளுக்கு இது பண்ணி காப்பாற்றணும், நான் அனுப்பிச்ச புடவைகள்லாம் கூட லேட்டாக போச்சோ என்னமோ தெரியல, ரொம்ப லேட்டாக வந்துட்டோமோன்னு ரொம்ப அந்த மனசில் எனக்கு வந்து இன்னும் அந்த இது உறுத்தின்னு இருக்கு, அது உடனே ஓடிப்போ உதவி செய்ய முடியலையே அப்படின்னு நானா. அதாவது எம்பெருமான் தான் எல்லாம், அவனே நம்ம ரட்சகன், அவனை விட்டால் வேறு கதியே கிடையாது. அதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாரும், கதி கிடையாது. எம்பானை எம்பெருமானை விட்டால் நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. அவன் வேண்டுமென்றால் நாம் அவனை இருக்க சிக்கனை பிடித்து கொள்ள வேண்டும். சிக்கு என்ன அப்படி இருக்கு சே. அவன் என்ன சொல்கிறான், என்ன யாருப்பா என்ன நம்ம யார் என்ன இது பண்ணுறாளோ அவசானந்திமா மூடா அப்படின்ற கிருஷ்ணன் வந்து எல்லாரையும் வந்து இந்த பாருங்க, யாரும் தெய்வம்னு நினைக்கல, நான் எதுவும் சொல்லிட்டு இருக்கல, நான் சொல்ல ஒரு வார்த்தை ஒருத்தரும் கேட்கல, அவன் கையில் கதையை தூக்கிட்டு வாழை தூக்கிட்டு நின்றுருக்கான் பார் போர்க்களத்தில், ஒருத்தனா இந்த மனுஷனா மதிக்கல அப்படின்னு அவன் கிருஷ்ணன் துக்க குத்தாடு சொன்னான். அவன் என்ன அப்பேற்பட்ட நம்ம யார் வந்து நம்ம எம்பெருமான் இவன் தான் நமக்கு எல்லாம் என்றால் இதுக்கு யார் சொல்லணும்? எம்பெருமானை விட்டால் வேறு கதி கிடையாது என்று திருக்கண்ணமங்கை ஆழ்வார். திருக்கண்ணபுரத்தில் திருக்கண்ணமங்கையில் படுத்துட்டு எனக்கு எம்பெருமான் தான் எல்லாம், நான் ஏன் தினம் சாப்பிடணும் மோனம் வரணும், இந்த சாப்பிட்றது சாப்பிடாம இருக்கிறது அங்கே தூங்குறது போகிறதுலாம் எனக்கு எல்லாம் எம்பெருமான் என்ன பார்த்துப்பான், நான் எதுக்கு என்னை பற்றி கவலைப்படணும். திருக்கண்ணமங்கான்னா கோவிலில் இடைக்கழியில் படுத்துட்டு திருநேல கோ கோபுரத்து பக்கத்தில் அதில் சிந்தையந்தை கி கிருஷ்ண கிருஷ்ணனோட இதை ஞாபகத்திலேயே பார்க்க முடியலையே பார்க்க முடியலன்னு தான் அங்கேயே உயிரை விட்டா சிந்தையந்தை. இது ஸ்ரீவைஷ்ணவ புருஷத்தில் வரும் இதெல்லாம் என்ன. அதனால் வந்து இதனால் வந்து நமக்கு எல்லாம் எம்பெருமான் நாராயணனால் உலகத்தில் கொடுக்க முடியாத, நமக்கு கொடுக்க முடியாத விஷயங்களை ஒன்றும் கிடையாது. அவர் கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணாக்க அதை யாரும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்க மாட்டேன், கொடுக்க வேண்டியது இவனுக்கு எதுக்கு இது இது இவனுக்கு தேவையில்லை, அதாவது இவனுக்கு சார்ந்த விஷயம் கிடையாது. நம்ம கேட்க எல்லாத்தையுமே கொடுத்துட முடியுமா? அதனால் இவனுக்கு தேவையில்லாத விஷயம்தானே இது, நாம் ஏன் கொடுக்கிறது? இவனுக்கு இவனுக்கு என்ன கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். நாராயணனை நாம் சரணடைந்து விட்டால் நிம்மதியாக தலையில் கையை வச்சு ராத்திரி தூங்கலாம். ஆற்றுல தூக்கம் நிச்சயமாக வரும். என்ன, அதனால் வந்து நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணன் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும், வேறு எதாலையும் காப்பாற்ற முடியாது. என்ன, அதாவது இப்போ சொல்ல தீர்ப்பாறை அவன் முன்னாடி பாசுரத்தில் வந்து ஒரு ஆழ்வார் சொல்லச்ச பர பரகால நாயகி வந்து இது சொல்லச்ச தீர்ப்பாறை அதில் என்ன கள்ளும் ஏச்சியின் தூவேன் மீன் கருஞ்சொல்லும் கருஞ்சோறும் மற்ற செஞ்சோறும் கண்ணத்தன்மையன் அப்படின்னுவார். அதாவது கட்டு வச்சுன்னு இருக்கான், அது ஒரு குறி சொல்கிறவன். அவன் என்னன்னாக்க இந்த பரகால நாயகி வந்து பர பராங்கனாய பராங்குசம் இது ஒரு நாள் வச்சுக்கலாம், ரெண்டு பேரும் ஒரே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இப்போ பரகால நாயகிட்ட போகிறேன். பரகால நாயகின்னு வச்சுக்கோங்க இன்றைக்கி என்ன இது பரகால நாயகியை எடுத்துப்போமே இன்றைக்கி திருமங்கை ஆழ்வார். பரகால நாயகி என்ன சொல்கிறா அப்படின்னாக்க என்ன பர பர பரகால நாயகி வந்து இது பண்ணிட்டு உட்காந்துருக்கா, முடியல அப்பா இது பண்ணின்னு இருக்கேன், இவனை தான் பார்த்துக்கணும் கிருஷ்ணன் எல்லாம் அப்படிக்கு. அப்போ தாய் பாசுரம் இது எப்படின்னாக்க திருநண்டது முதல் பத்து இதுவாக இருக்கும். தானே ஆழ்வார் சொல்கிற அடுத்த தாய் பாசுரம், அதாவது ஆழ்வார் தன் மயங்கி விழுந்த நிலைமையில அவரால் சொல்ல முடியாத தோழியோ தாயோ சொல்லக்கூடிய திருநந்தாண்டக பாசுரம். இதில் அதில் என்ன சொல்ல, ஒரு கட்டு வச்ச கூப்பிட்றா, என்னமா இந்த பண்ணு ஜோசியத்தை குறி சொல்கிறவளை கூப்பிட்டு அந்த கட்டு வச்சு எப்பேற்பட்டவன்னா நிறையா கட்டு வச்சுகள்லாம் இருக்கா. அவைஷ்ணவ கட்டு வச்சு வைஷ்ணவ கட்டு வச்சு அப்படின்னு கட்டு வச்சுன்னா குறி சொல்கிறவன். அவன் வந்து பார்க்குறா, அம்மா வந்து உன்னோட இவனுக்கு வந்து நான் பார்த்துட்டேம்மா, உன்னோட பொண்ணுக்கு நீ பாட்டு கண்ட மேலுக்கு இருக்கிற தெய்வங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து மந்திரம் சொல்கிறேன், ஔஷதம் கொடுக்குறேன், அது கூட சொல்லின்னு இருக்கேன் நீ, நோ யூஸ். இவளை க இவளை செஞ்சவன் கண்டுபிடித்தவன் எம்பெருமான், இவளை சிந்தனையிலிருந்து அவள் இருப்பான் எம்பெருமான், அவன் ஒருவனால் தான் இவளை காப்பாற்ற முடியும், வேறு எந்த இது ஔஷதம் மருந்து மந்திரம் மாயங்கள் ஒன்றும் கிடையாதுன்ட்டு சிவன் நாராயணன் ஒருவனே இவளை காப்பாற்ற முடியும் அப்படின்னார். அடுத்த இது இதே சிறிய தமிழில் வந்து பெரிய சொல்லச்ச அவர் வந்து வந்து சில நெல்லை பிடிச்சி அதை கட்டி வச்சு குறி சொல்கிற தூக்கி போட்டு குறி சொல்ல வச்ச உன் அவன் பொண்ணை யாரும் எங்கே இது பண்ணான்னு சொல்லியிருக்கா எனக்கு தெரியுமா, இவ்வளோ சாதாரணமாக வந்து அவள்லாம் பாக்கி உந்த அந்த உதர தேவதைகளோ இல்லை வேறு ஏதாவது அந்த பிடிச்சணும்னு நினைக்க வேண்டாம். நீ நீ வந்து அவளை என்ன நினைக்கணும் அப்படின்னா, பிரார்த்தனையார் பேராயிரமுடையான் பைப்பண்டீர் நுண்மகளை அப்படின்ட்டு சொல்கிறா அவர் வந்து. அப்படி சொல்லச்ச யார் எம் பேராயிரம் ஆடக்கூடியது எல்லாரும் சகஸ்ரநாமம் இருந்தாலும் சகஸ்ரநாமம்னு சொல்லுது விஷ்ணு சகஸ்ரநாமத்தைன்னா நம்ம சொல்லின்னு இருப்போம். அப்பேற்பட்ட சகஸ்ரநாமத்துக்குடையவன் என்ன பேராயிரமுடையான் பைப்பண்டே நுண்மகளை அப்படின்ட்டு பாசுரம் வரும் திருமங்கையாழ்வார் ரொம்ப பிரமாதமாக இருப்பார். அதில் அவனை பண்ணின்னு இருக்காமா, அவன் தான் அது பண்ணின்னு இருக்கான், நீ கவலையப்படாது, பாக்கிய மருந்து எல்லாம் சொல்லி எல்லாம் உபயோகம் கிடையாது, நான் பார்த்துட்டேன், அவன் ஒருத்தன் தான் இது பண்ண முடியும் அப்படின்வார். இல்லை என்னன்னாக்க முக்கியமான விஷயம், நாராயணனே நமக்கு பறை தர வேண்டும், அவன் தான் நம்ம காப்பாற்றும், காக்கும் காக்க காக்கக்கூடியவன் நமக்கு, அவனே நம்மை காப்பான். அவன் அந்த அசைக்க முடியாத நல்ல நம்பிக்கை எம்பெருமான் மேல் நான் வைத்திருந்தோம் அப்படின்னாக்க நம்ம சரீர கஷ்டங்கள்லாம், சரீர கஷ்டமான பண கஷ்டம் கஷ்டங்கள்லாம் வந்துருக்கலாம். அதெல்லாம் பூர்வஜம்னா பிராரார்த்த கர்மா, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன அதில் நமக்கு என்ன செய்வான் நாராயணன் அப்படின்னாக்க, மலை போல் வர கஷ்டத்தை கடுகு மாதிரியோ அணு மாதிரி பண்ணிவிட்டு போயிடுவான். ஆனால் கஷ்டப்பட போகிறேன் ஆனால் ஆனால் அந்த கணுவையும் எடுக்க முடியாதுன்னா நான் பூர்வ ஜென்மத்து கர்மாக்கள்லேருந்து அவன் நான் நெருங்க முடியாது, செய்ய முடியாது. அதனால் நம்ம வந்து இனு இனிமே நம்ம எம்பெருமான அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நாம் இருந்தோம் அப்படின்னாக்க நாராயணன்ட்டு அவனே நம்மை ரட்சிப்பான், அவன்தான் காப்பாற்றக்கூடியவன் என்று கூறி இந்த இந்த இதனால் நமக்கு கிடைத்த பலன் எம்பெருமானே தாய் தந்தை மற்றும் சுற்றத்தாவான்னு சொன்னதுக்கும் ஆயபதம் எதை குறிக்கின்றதா கைங்கரியம். என்றும் எப்போதும் எம்பெருமான் உகக்க உகக்கும்படி கைங்கரியம் செய்யணுமா. நாளைக்கு கூட சொம்பு எடுத்து கொடுத்து ஒரே ஜில்லுன்னு இருக்குது, இதுவாக இருக்குது, சு சுஷ்ணம் தாங்கலை வெயில் காலத்தில். நான் சொம்பு கணத்துலேருந்து இழுத்து கோவில் வாசல்லையும் கோவில்லையும் கொட்டினாலுமே வர்ற சேவார்த்திகளுக்கு கால் சில்லுன்னு இருக்கும். அதுவும் கைங்கரியம்தான். யார் ஆள் இது போனாலுமே கோவில்களுக்கு போனால் திருவிலகிடுறது அப்படின்னுவா. அதாவது ஏதாவது இது பண்ணுவா, இதுவால் பெருக்குவா, கோவிலை அழகால் எடுத்து பெருக்க, அழகு என்ன நம்ம என்ன தொடப்போன்னுவோம் வார்கள்னு சொல்லி அந்த அந்த தேசாந்திர பாஷைகள் அதெல்லாம் இப்போ பெருக்குவோம். அது திருவிளக்கிடுறது முக்கியமான விஷயம். நெய் விளக்கேற்றது முக்கியமான விஷயம். முக்கியமான விஷயம் பாத பாகவதர்களை நிந்திக்காமல் நாம் அவர்களுடன் கூடி அவர்களுடன் கூடி குலாவி அவர்களுடன் அவரோட சங்கமத்தோடு இருக்க வேண்டும். அதாவது திருமங்கையாழ்வார் சொல்கிற, நான் திரு கண்ணபுரத்தானே நான் திருவட்டெழுத்து கற்றுன்னு இருக்கேன், சொல்லிக் கொடுப்ப அவனுக்காக சொல்லிக் கொடுத்துருக்கேன், அத்தனையும் பார்த்துன்னு இருக்கேன், இவ்வளோ பாட்டு நான் பாடிட்டேன்.
இதில் நான் கற்றுதண்ட என்ன அப்படின்னாக்க, நான் பெற்ற பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? அடிய உன் அடியார்களை பாகவதர் கூட்டங்களே நான் சேமித்து கொண்டதுதான் செஞ்ச பெரும் பாக்கியம் திருவஷ்டாட்சரத்தில் வந்து நான் கற்றுன்றதுனால அப்படிங்கிற என்ன. அதனால் நாராயணனையே பிடிச்சி சிக்கனை பிடிப்பார். என்ன பிடிச்சிண்டு கால் என்னை விட்டு நீ போகக்கூடாதுன்னு வச்சுட்டுருங்க, மனத்தால் கட்டி போடுங்க. அவர் நம்மக்கிட்ட ஆற்றுலேயே உட்காந்துட்டு இருப்பார். என்ன நம்முடைய செய்வார். அவரை விட்டால் யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது. எல்லா